அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2001 நடந்த தமிழ் வினாத்தாளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 50 வினாக்கள் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 51வது கேள்வி, குறள் வெண்பா என்பது எத்தனை அடிகளை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஈரடி வெண்பா, மூவடி வெண்பா, நாலடி வெண்பா, சுந்தரனார் இயற்றிய நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை ஈரடி வெண்பா. வெண்பாவின் வகைகள் 5 வகைப்படும். 1 குறள் வெண்பா, 2 நேரிசை வெண்பா, 3 இன்னிசை வெண்பா, 4 சிந்தியல் வெண்பா, 5 பற்றொடை வெண்பா. திருக்குறளை திருவள்ளுவர் இரண்டடிகளாலான குறள் வெண்பாவால் எழுதியிருக்காரு. 52வது கேள்வி, பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளகற்றும் எண்ணிய தேயத்து சென்று இக்குறட்பாவில் அமைந்துள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஓமையணி, ஏகதேச உருவக அணி, தற்குறிப்பேற்ற அணி, தீவக அணி. சரியான விடை ஆப்ஷன் பி ஏகதேச உருவக அணி. 53வது கேள்வி, முல்லைத்திணையின் உரிபொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கல், இருத்தல், அழித்தல், சிரித்தல். இதற்கான சரியான விடை இருத்தல். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு 5 திணைக்கும் உரிபொருள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். குறிஞ்சி, குறிஞ்சியோட உரிபொருள் புணர்தல், புணர்தல் நிமிர்த்தம். பாலையோட உரிபொருள் பிரிதல், பிரிதல் நிமிர்த்தம். முல்லைக்கு இருத்தல், இருத்தல் நிமிர்த்தம். மருதத்துக்கு ஊடல், ஊடல் நிமிர்த்தம். நெய்தலுக்கு இரங்கல், இரங்கல் நிமிர்த்தம். 54வது வினா, அறத்தோடு நிற்றல் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் உபதேசம் செய்தல், காதலை வெளிப்படுத்துதல், தர்மம் செய்தல், கணவனை பேணல். இதற்கான சரியான விடை காதலை வெளிப்படுத்துதல். தலைவி தன்னோட காதலை மற்றவங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்துது, முறையாக தெரியப்படுத்துவது தான் அறத்தோடு நிற்றல். முதல்ல தலைவி தோழிக்கும், தோழி செவிலித்தாய்க்கும், செவிலித்தாய் நற்றாய்க்கும், பெற்ற அன்னைக்கும், நற்றாய் குடும்பத்தினருக்கும் தன்னுடைய கணவருக்கும் தலைவியோட காதலை தெரியப்படுத்துறது தான் அறத்தோடு நிற்றல், அதாவது காதலை வெளிப்படுத்துதல். 55வது வினா, ஒரு வழித்தனத்தல் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பிரிவு, வெளியூர் செல்லல், வெளியூரிலிருந்து திரும்பல், தலைவனை காணல். இதற்கான சரியான விடை பிரிவு. ஒரு வழி தனத்தல்னா தலைவனும் தலைவியும் காதலிக்கிற விஷயம் ஊரில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சு அது பழி சொல்லாக மாறி இருக்கும். அந்த பழி சொல்ல கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுறதுக்காகவும் தலைவியை தலைவன் பிரிஞ்சு இருக்கிறது தான், தலைவியை பார்க்காம தலைவன் கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சு இருக்கிறது தான் ஒரு வழி தனத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. 55வது வினா, எழுவாய் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பெயர்ச்சொல், காலம் காட்டும் இடைநிலை, உயிரளபெடை, ஓரசை சொல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெயர்ச்சொல்.
57வது கேள்வி, அகவலோசை எப்பாவிற்கு உரியது? ஆப்ஷன் வெண்பா, கலிப்பா, ஆசிரியர்பா, மருட்பா. இதற்கான சரியான விடை ஆசிரியர்பா. பா மொத்தம் 4 வகைப்படும். அது வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா செப்பலோசை உடையது, ஆசிரியர்பா அகவலோசை உடையது, கலிப்பா துள்ளலோசை உடையது, வஞ்சிப்பா தூங்கலோசை உடையது. 58வது கேள்வி, நீரும் நெருப்பும் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் முரண்தொடை, பண்புத்தொகை, ஆசிரியர் தலை, உயர் உம்மை. இதற்கான சரியான விடை முரண்தொடை. நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீர் பட்டா நெருப்பு அணைஞ்சு போயிடும். ரெண்டும் எதிர் எதிராக இருக்குது, அதனால் இது முரண்தொடை. 59வது கேள்வி, மிக சிறந்த யாப்பிலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் நன்னூல், வச்சணந்தி மாலை, பன்னிரு பாட்டியல், காரிகை. இதற்கான சரியான விடை காரிகை. 60வது கேள்வி, நீர் வழி படுவும் புனைபோல் இதிலுள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் தன்மையணி, உருவக அணி, உவமையணி, நீர்மையணி. இதற்கான சரியான விடை உவமையணி. கடைசியாக புனை போல், போலுங்கிற உவம உருபு வந்திருக்கிறதுனால இது உவமையணி. 61வது கேள்வி, நபி பெருமானார் வரலாற்றை பாடும் தமிழ் காப்பியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் குத்பு நாயகம், மிக்ராஜ் மாலை, சீரா புராணம், நாயகர் திருப்புகழ். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சீரா புராணம். 62வது கேள்வி, செத்தும் கொடுத்த வள்ளல் என்ற சிறப்புக்குரியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் குமணன், சீதகாதி, வள்ளலார், எம்ஜிஆர். சரியான விடை ஆப்ஷன் பி சீதகாதி. 63வது கேள்வி, மகாமதியர் என்று திருவிக்கா பாராட்டிய முஸ்லிம் பாவலர் யார்? ஆப்ஷன் செய்கு தம்பி பாவலர், பாவலர் அகமது ஷா, செய்யது அகமது பாவலர், பாவலர் மதாரு புலவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ செய்கு தம்பி பாவலர். 64வது கேள்வி, விபுலானந்தர் என்ற இலங்கை தமிழர் இயற்றிய இசை நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் யாழ்நூல், கருணாமிர்த சாகரம், இசையமுது, மனோன்மணி கண்ணி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ யாழ்நூல். 65வது கேள்வி, கண்ணம்மா என் காதலி என்று கண்ணன் பாட்டு பாடிய மகாகவி யார்? ஆப்ஷன் கண்ணதாசன், சுரதா, பாரதிதாசன், பாரதியார். இதற்கான சரியான விடை பாரதியார். பாரதியார் தான் கண்ணம்மான்னு அழைச்சி எழுதியிருப்பார். 66வது கேள்வி, தத்துவ போதக சுவாமி என்று பெயரை மாற்றிக்கொண்ட தமிழ் உரைநடையின் தந்தை யார்? ஆப்ஷன் சீகன்பால்கு ஐயர், கால்டுவெல், ராபர்டி நொபிலி, இரேனியஸ். இதற்கான சரியான விடை ராபர்டி நொபிலி.
67வது கேள்வி, முதல் தமிழ் அகராதியான சதுர அகராதியை தொகுத்தவர் யார்? Option Veeramamunivar, G U Pope, H A Krishnapillai, A C Chettiar. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். 68வது கேள்வி, திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் கால்டுவெல், ஹீராஸ் பாதிரியார், ஜியு போப், மாக்மில்லன். இதற்கான சரியான விடை ஜியு போப். ஜியு போப் திருக்குறளை மட்டும் இல்லாமல் நிறைய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. 69வது கேள்வி, தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியவர் யார்? ஆப்ஷன் வடுவூர் துரைசாமி ஐயங்கார், கல்கி, வேதநாயகம் பிள்ளை, அப்துல் கபூர் சாகிபு. இதற்கான சரியான விடை வேதநாயகம் பிள்ளை. 70வது கேள்வி, கிறித்துவ கம்பன் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வீரமாமுனிவர், அந்தோணிக்குட்டி அண்ணாவியார், சாமுவேல் பிள்ளை, கிருஷ்ணபிள்ளை. இதற்கான சரியான விடை HA. Krishnapillai. 71வது கேள்வி, உரையாசிரியர் என்றாலே இவரைத்தான் குறிக்கும் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணக்குடவர், பரிமேலழகர், இளம்பூரணார், சேனாவரையர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இளம்பூரணார். இளம்பூரணார் தான் உரையாசிரியர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. 72வது கேள்வி, சந்த பாடல்களால் முருகனை துதித்தவர் யார்? ஆப்ஷன் முருகமணி, அதிவீர ராமபாண்டியன், கந்தசாமி கவிராயர், அருணகிரிநாதர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அருணகிரிநாதர். 73வது கேள்வி, ஊமையாய் இருந்து முருகனருளால் பேசும் திறம் பெற்று முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் பாடிய புலவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பட்டினத்தார், திருமூலர், குமரகுருபரர், அருணாச்சல கவிராயர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமரகுருபரர். 74வது கேள்வி, நளவெண்பாவை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் புகழேந்தி புலவர், ஒட்டக்கூத்தர், கபிலர், வில்லிபுத்துரார். இதற்கான சரியான விடை புகழேந்தி புலவர். 75வது கேள்வி, நிகண்டு இக்காலத்தில் பெற்றுள்ள வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் அகராதி, அறிவியல், மொழியியல், சிறுகதை. சரியான விடை ஆப்ஷன் ஏ அகராதி. 76வது கேள்வி, குடியரசு இந்தியாவின் முதல் தலைவர் யார்? Option doctor Rajendra Prasad, doctor Rajagopalachariar, doctor Radhakrishnan, V V Giri. இதற்கான சரியான விடை டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.
77வது கேள்வி, கலிங்கத்து பரணியை எழுதியவர் யார்? ஆப்ஷன் கம்பர், ஜெயங்கொண்டார், சேக்கிழார், ஔவையார். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜெயங்கொண்டார். 78வது கேள்வி, ராஜராஜ சோழன் கட்டியது என்ன கோயில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கங்கை கொண்ட சோழபுரம், பிரகதீஸ்வரர் கோயில், மீனாட்சி கோயில், மகாபலிபுரம் கடலோர கோயில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரகதீஸ்வரர் கோயில். 79வது கேள்வி, தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் பிரத்யேகமான டேஷ் பாடங்களை கற்பிக்கிறது. ஆப்ஷன் கம்ப்யூட்டர், தமிழ் இலக்கியம், ஓரியண்டல் மொழிகள், அனைத்து விஷயங்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தமிழ் இலக்கியம். இன்னையோட மொத்தமாக 79 வினாக்கள் பார்த்துருக்கோம். மீதி இருக்க 21 வினாக்கள் ஜிகேல இருந்தும் சைக்காலஜில இருந்தும் கேட்டிருக்காங்க. தமிழ் வினாக்கள் 79 மட்டும்தான். இன்னையோட 2001க்கான வினாத்தாள் நிறைவடைகிறது. நாளையிலிருந்து 2002க்கான வினாத்தாளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.